நல்ல ஒரு அற்புதமான சிவப்பு நிறத்தில் ஒரு ரெட் இன் ஜெர்சி கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாட்டை பொறுத்த அளவில் நல்லா தோரணையாக அற்புதமாக இருக்குது. இந்த வீடியோவில் நாம் மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்லியிருக்காங்க, என்ன கன்று என்ன இருக்குது, எத்தனை நாட்கள் ஆகுது, ஒரு 2 நிமிஷம் வீடியோ தான். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம் விருப்பமுள்ள நபர்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 2 பல் தலையீத்து கன்று மாடுங்க. மாடு கண்ணு இனி இன்றோடு 20 நாட்கள் ஆகுது. அழகிய காலக்கன்று என்றுங்க. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. சிவப்பு நிறம் கொண்ட மாடு. ஒரு மாடு வாங்கினாலும் நம்பி வாங்கலாம், நல்ல கிளைமேட் தாங்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு தாராளமாக உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. வரக்கூடிய வெயில் நாட்களுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான சிந்துவும் ஜெர்சியும் மிக்ஸான மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அடைச்ச மடி கொண்ட மாடு. 100% கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. நீங்கள் நேரில் வந்து 1க்கு 2 வேளை மாட்டுக்கான கறவையை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் மாட்டை ஓட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உருவம் பாருங்க. கண்ணு இனி 20 நாட்கள் ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. நல்ல ஒரு பாடி பில்டிங்க, மாடு உடையாமல் இருக்கு. இதுதான் இந்த கிராஸ் மாட்டில் வந்து பாசிட்டிவாக நம்ம பார்த்துக்கலாம். மாடு சீக்கிரம் உடையவே உடையாதுங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் மாட்டை பொறுத்த அளவில். கறவையும் நெட்டி கறக்குங்க. ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம். இந்த 16 லிட்டர் கறவையை நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை ஓட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதனால் நங்கூர மாதிரி அற்புதமான உடலமைப்புங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் மாடு உதைக்கும் முட்டும் அந்த மாதிரி எந்த தொந்தரவுமே இல்லை. நீங்கள் நேரில் வந்து கறந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் அப்படின்றாங்க. ரொம்ப சாதுவான மாடு. அழகிய ஒரு செவலச்சட்டை காலக்கன்றோடு இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு தான். காம்பு இடைவெளியும் அற்புதமாக இருக்குது. 4 காம்பு சுத்தமாக இருக்குது. வெறும் 2 பல்லுக்கு தலைச்சங்கடா இருங்க. மாடு அடுத்தடுத்து ஈத்துக்கு உடல் அமைப்பு மாறுபடும். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. 77,500 ரூபா விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.